கேட்கிறது சந்தம் எனும் சிலம்போசை சந்தடியும் கேட்கிறது செந்தமிழே வந்து விட்டாய் வணக்கம் நீ முந்தி வந்து சதுராடி மோகனமாய் இசை பாடி மந்திரங்கள் போட போட மயக்கம் சந்தம் எனும் சிலம்போசை சந்தடியும் கேட்கிறது செந்தமிழே வந்து விட்டாய் வணக்கம் நீ முந்தி வந்து சதுராடி மோகனமாய் இசை பாடி மந்திரங்கள் போட போட மயக்கம் குருமுனிவன் அகத்தியனின் கமண்டலத்தில் குதித்தெழுந்த காவிரி போல் நீ பெருகி வந்தாய் சிறுபறவை சிறகசைய குறள்முனிவன் குரல் விரலசைய செழுந்தமிழே பால் தந்தாய் காவியத்து தேர்களிலே ஓவியமாய் நீ ஏறி காவியத்து தேர்களிலே ஓவியமாய் நீ ஏறி ககனமெங்கும் ஞானவலம் வந்தாய் பாவினங்கள் இலக்கணங்கள் பலவகையாய் உருவெடுத்து பாரெல்லாம் அளந்தாய் கண்டவர்கள் கடவுள் எனும் தத்துவத்தை கணித்தமிழே நீ விரித்து நின்றாய் கண்டவர்கள் விண்டிலாத கடவுள் எனும் தத்துவத்தை கணித்தமிழே நீ விரித்து நின்றாய் பண்டொரு நாள் மாதிடவே பலர் சூழ்ந்து கூடிடவே பண்டொரு நாள் வாதிடவே பலர் சூழ்ந்து கூடிடவே பட்டி மண்டபம் கண்டு வென்றாய் எதுகைக்கும் மோனைக்கும் இசைகின்ற வடிவாகி எல்லோரும் வியப்பெய்த செய்தாய் நீ மதுரைக்கு மகளாகி மணிதீப ஒளியாகி இந்த மன்றத்தில் பேரவனை பெய்தாய் தெய்வீகமும் தேசியமும் திராவிடமும் தமிழியமும் தெய்வீகமும் தேசியமும் திராவிடமும் தமிழியமும் தாம் ஆயுதங்கள் தந்தாய் வையகமே பாராட்ட வானிருந்து சீராட்ட தமிழே நீ நிமிர்ந்து நின்றாய் இத்தனைக்கு பின்னாலும் இத்தனைக்கு பின்னாலும் கட்டணகு மாறாமல் நத்தனங்கள் செய்பவளே வணக்கம் இத்தனைக்கு பின்னாலும் கட்டணம் மாறாமல் நர்த்தனங்கள் செய்வளே வணக்கம் முத்தமிழே கற்பகமே முக்கணியே பொற்குடமே எங்கள் மூச்சினிலும் உன் சந்தம் வணக்கம் தில்லியிலே கவியரங்கம் நான்கு இருபத்தைந்து கவியரங்க தொடக்கம் நாலரை மணிக்கு ராகுகாலம் தொடக்கம் இதனையும் யாரும் நினைக்க வேண்டாம் கூட்டணி ஆயிரம் கண்டனம் தில்லி கம்பன் தமிழில் திளைக்கிறது கூட்டணி ஆயிரம் கண்டனம் தில்லி கம்பன் தமிழில் திளைக்கிறது பாட்டணி ஒன்று புறப்பட்டு வந்து புதுமை நிகழ்த்தப் போகிறது ஆசை ஆசையாய் பேசும் செந்தமிழ் ஆசை ஆசையாய் பேசும் செந்தமிழ் அலைகளில் தலைநகர் சிலிர்கிறது மாசும் பனியும் மூடிய வெளியை மாசும் பனியும் மூடிய வெளியை முத்தமிழ் வந்து திறக்கிறது கம்பனவன் முற்றத்தில் கவியரங்கம் நேற்று முதல் அறிஞர்கள் உரையரங்கம் கம்பன் கவி நகத்தினது அரங்கேற்றங்கள் காணுவதால் இந்த இடம் திருவரங்கம் கம்பனவன் முற்றத்தில் கவி அரங்கம் நேற்று முதல் அறிஞர்களின் முறையரங்கம் கம்பனவன் கவிநயத்தின் அரங்கேற்றங்கள் காணுவதால் இந்த இடம் திரு அரங்கம் நம்பியதால் ராமபிரான் காட்சி தந்த நல்ல இடம் நம்பியதால் ராமபிரான் காட்சி தந்த நல்ல இடம் கம்பன் மன அந்தரங்கம் செந்தமிழை பந்தி வைக்கும் கவிஞர்கள் இங்கு செந்தமிழை பந்தி வைக்கும் அறிஞர்கள் சூழும் உங்கள் கரவோசை ஜலதரங்கள் இங்கே சூழும் உங்கள் கரவோசை ஜலதரங்கள் கோடைகளே இழைப்பார பொய்கை வேண்டும் குளிர் நிலவு இழைப்பார முகில்கள் வேண்டும் கோடைகளை இழைப்பார பொய்கை வேண்டும் குளிர் நிலவு இழைப்பார முகில்கள் வேண்டும் மூடு பணி இழைப்பார மலர்கள் வேண்டும் மஞ்சத்தில் இளைப்பார மங்கை வேண்டும் காடு வழி இழைப்பார மரங்கள் வேண்டும் காதலர்கள் இழைப்பார கனவு வேண்டும் வீடு பெற்று இழைப்பார முதுமை வேண்டும் வாழ்க்கையிலே இழைப்பார கவிதை வேண்டும் இந்த வாழ்க்கையிலே இழைப்பார கவிதை வேண்டும் கருவாகும் கவிதைக்கு நெருப்பு வேண்டும் கலங்கத்தை எரிக்கின்ற பொறுப்பு வேண்டும் உருவாகும் வரிகளிலே உயிர்ப்பு வேண்டும் உயிர் செலுத்துவை வெறும் வானில் விளக்கேற்றும் மதர்ப்பு வேண்டும் வெறும் வானில் விளக்கேற்றும் வேண்டும் விரிகின்ற மலர்கண்டால் செலுத்த வேண்டும் எரிமலை போல் கவிஞருக்கு துணிவு வேண்டும் எரிமலை போல் கவிஞருக்கு துணிவு வேண்டும் எப்போதோ சில நேரம் பணிவு வேண்டும் எப்போதோ சில நேரம் பணிவு வேண்டும் கற்பனையை வர சொல்லி கடிதம் போட்டு காத்திருந்து முணகுவது கவிதை இல்லை விற்பனைக்கு தோலான தலைப்பில் மட்டும் வடித்தெடுத்து கொடுப்பதெல்லாம் கவிதை இல்லை அற்பருக்கும் அடையருக்கும் செல்வந்தருக்கும் ஆதரவாய் புனைவதெல்லாம் கவிதை இல்லை உற்பத்தி செய்வதெல்லாம் கவிதை இல்லை உருவாகி வருவதுதான் கவிதையார் அத்தகைய ஆற்றில் உள்ள பாவனங்கள் அரங்கத்தில் கம்பனிடம் கேட்க வந்த முத்திரை பொன் தலைப்புகளால் உங்கள் நெஞ்சில் முத்திரையை பதிப்பதற்கு இவர்கள் வந்தார் தான் ஆனால் செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லை இத்தனை நாள் மேடைகளை வென்று வந்த இணையில்லா ஆற்றலினால் பெருமை கொண்டார் கம்பன் பார்த்து மூளையில் என்று கேட்டார் நான் கம்பனை கேட்டேன் எத்தனை மூளைகள் உன்னது தலையினும் இந்த கேள்விகளுக்கு சேர்த்து கம்பன் சொன்ன பதில் நதி மூலம் ரிசி மூலம் ஆராயக்கூடாது கவி மூலம் என்னவென்று கவிஞனுக்கே தெரியாது காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான் காலத்திடம் கவிஞன் ஒரு கருவி ஆகிறான் எங்கோ கொட்டு மழை காரணமாய் அருவியாகிறான் காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான் எங்கோ கொட்டுமழை காரணமாய் அருவியாகிறான் நேரத்தினை நிமிடத்தினை நுகர்ந்து வாழ்கிறான் சில நொடிகளின் மேல் அழுத்தமாக அமர்ந்து போகிறான் இதுதான் கவிதையின் பெரிய ரகசியம் என கம்பன் வழி நின்று நான் வழங்குகின்றேன் இனி நம்முடைய கவியரங்கின் நிறைவு கணயம் இன்றி கூட கொஞ்ச காலம் வாழ்ந்துடலாம் சக்கரவியாதிக்காரனுக்கு சந்தோஷமா இருக்கும் கணையமின்றி கூட இங்கே கொஞ்ச காலம் வாழ்ந்துடலாம் இணையமின்றி வாழ்வது எவராலும் இயலாது இந்த தலைமுறைக்கு கம்பனிடம் கேட்பதற்கு என்ன இருக்கும் என ஐயங்கள் வேண்டாம் அவன் பாட்டை படிக்காமல் அவன் பாவை படிக்காமல் படலங்கள் அறியாமல் ஏஐ வழியாக ஏதேதோ கேட்டுடுவார் இவர் ஏஐ வழியாக ஏதேதோ கேட்டுடுவார் இந்த இணைய தலைமுறையின் இதய குரலாக தஞ்சை இனியன் தமிழரங்கம் வருகின்றார் இவர் மரபு தமிழர் மாயம் செய்பவர் அரங்க கவிதையில் ஆளுமை மிக்கவர் வார்த்தைகள் மடக்கி வானவில் செய்வார் பூத்த மலர் போல் பெருங்கவி பெய்வார் வருக தஞ்சை இனியன் வழங்குகளுக்கு

இங்கே இனியனை பற்றி அறிந்தவர் அறிவார்கள் தமிழ்நாட்டில் மாநில அரசின் மேடையில் எல்லாம் யான தமிழை நல்கி வருபவர் தேச தலைநகர் டெல்லியில் உங்கள் பாச மனங்களையும் வென்றிருக்கின்றார் நான்கு கவிஞர்கள் கேட்ட கேள்விகள் கம்பனை நோக்கி சென்று வந்தன இவர்களுக்கே பதில் தெரியும் என்பதால் அது எரிந்த பந்து போல் திரும்ப வந்தன எனவே நான் நிறைவாக இந்த அரங்கில் ராமனிடம் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன் அது இருக்கும் தைரியத்தார் பூமி தாயின் புதல்வி என பிறந்தவள்தான் சீதை என நமக்கு சொல்லி வைத்திருக்கின்றார்கள் கண்ணி மாடத்தில் மேலிருந்து கண்டுகொண்டிருக்கிறாள் சீதை சித்திரமாடத்தின் மேலிருந்து அந்த சீதை தன் தாய்மடி பார்த்திருந்தாள் பார்த்திருந்தாள் எத்தனை காகுத்தனே உன் மடி மேல் நடந்து வந்தாய் கல்லாய் கிடந்த அகலிகையும் உன் கால் துகள் பட்டு பெண்ணானாய் கல்லாய் கிடந்த அகலிகையும் உன் கால் துகள் பட்டு பெண்ணானாள் முள்ளாய் உழைத்த தாடகையோ உன் மோது பட்டேன் மன்னானாய் அங்கு முள்ளாய் உழைத்த தாடகையோ உன் மோது கனைப்பட்டு மன்னானான் நாத மொழிகேட்ட சபரியுமே உன்னை நேர்கொண்டு பார்த்ததில் வீடு பெற்றாள் நாத மொழிகொண்ட சபரியுமே உன்னை நேர்கொடப் பார்த்ததில் வீடு பெற்றாள் காதல் மொழி சொன்ன சூற்று நகை உன் கண்களில் பட்டென்ன பாடுபட்டாள் காதல் நெருப்பில் சில காலம் கொடும் காட்டு நெருப்பினில் சில காலம் ஆதரவில்லாமல் இலங்கையிலே மண்ணில் அச்ச நெருப்பினில் சிலகாலம் கற்பின் பெருங்கணல் ஜானகியும் கண்ட துயரங்கள் பார்த்து விட்டாய் அற்புத பெண்ணவள் வாழும்படி நீ அக்கினியை இட்டு விட்டாய் இதுதான் இவருடைய கேள்வியும் கூட வாலியை மட்டுமா வாலியை மட்டுமா யாரையும் நீ வாழ்வில் நேர்படச் சொல்வதில்லை காலம் என் அம்பை ஏவுகிறாய் எவர் கண்களின் முன்பும் நீ செல்வதில்லை எல்லாம் மறைபொருள் உன்னிடத்தில் எல்லாம் மறைபொருள் உன்னிடத்தில் உன்னை எல்லா மறைகளும் தேடி வரும் எல்லா மறைபொருள் உன்னிடத்தில் உன்னை எல்லா மறைகளும் தேடி வரும் சொல்லால் அளக்கிற கம்பன் தமிழ் உன்னை சிக்கன பிடித்து காட்டிவிடும் காலக்கணக்குகள் நீத்த வன்னி என்று காரியம் காட்டிக் கொண்டாய் காலக்கணக்குகள் கணக்குகள் நீத்தவன் நீ என்று காரியம் யாவிலும் காட்டிக்கொண்டாய் எங்கள் சீல கவி மன்னன் கம்பன் வைத்த ஒரு செந்தமிழ் கண்ணியில் மாற்றிக்கொண்டாய் அவன் செந்தமிழ் கண்ணியில் மாட்டிக்கொண்டாய் கம்பன் அவன் வரிகள் எல்லாம் காதுத்தன் வாழுமிடம் கம்பன் பேர் சொல்லுமிடம் காதுத்தன் அருளுமிடம் என்பதனால் இந்த சபை திருவரங்கமானது அரங்கத்தின் நிறைவில் இது அயோத்தியாய் போனது எனவே வெள்ளை கனவுகளே வண்ணம் கொள்ளுங்கள் வெளிச்சம் வருகிறது வெற்றிகள் அள்ளுங்கள் இதயங்களே துணிவில் மலருங்கள் துயரம் முடிகிறது தொடர்ந்து செல்லுங்கள் நான் கவி சொல்லவில்லை துயரம் முடிகிறது தொடர்ந்து செல்லுங்கள் மறந்த லட்சியங்கள் மறுபடி தோன்றட்டும் மண்ணின் விதையெல்லாம் முனைத்து நிமிர்ந்திடட்டும் பறவைகள் வானத்தில் பைரவி பாடட்டும்